என்ன மாமே?
சார்.
ஹாய் பிரியா, உட்காருங்க. ஸ்டார்ட் பண்ணலாங்களா? நம்ம கம்பெனில இருந்து நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
மார்னிங் ஒரு 11 o'clock மேல வந்து ஆஃபீஸ் வந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஏன்னா மார்னிங் நான் சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டா எனக்கு கொஞ்சம் ஹெட் பெயின்லாம் தலைலாம் வலிக்கும். அப்புறம் நான் டயட்ல இருக்கேன். டயட்டுக்கான ஃபுட்டை மட்டும் எனக்கு லஞ்சா கொடுத்துருங்க. தென் என்னை ஈவினிங் கொஞ்சம் வேகமா விட்டீங்கன்னா நான் ஷாப்பிங் போயிட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஹலோ, நான் ஒர்க் ரிலேட்டடா என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு கேட்டேன்.
சார், அதை பத்தி எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை சார்.
ஓ, ஐடியா இல்ல. இது என்ன கம்பெனினாச்சும் ஐடியா இருக்கா?
தெரியல சார். நான் இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வாண்டட்னு உங்க இது வந்தது. அதை அப்ளை பண்ணிட்டு நான் அப்படியே இங்கே வந்துட்டேன் சார்.
சரி, பரவாயில்ல, நானே சொல்லிடுறேன். இது ஒரு மார்க்கெட்டிங் பேஸ்டு கம்பெனி. ஸோ இங்கே day shift, night shift.
Sir, night ஷிஃப்ட்லாம் வேணாம் சார். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். நான் மார்னிங் ஷிஃப்டே வந்துடுறேன் சார்.
சரி, ஓகே, நம்ம அதை அப்புறமா டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் அதை பத்தி சொல்லுங்களேன்.
சார், என் ஸ்ட்ரென்த்தே என் அப்பா தான் சார். எனக்கு மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுங்களுக்கும் அப்பா தான் சார் ஸ்ட்ரென்த்தே.
மேடம், நான் உங்களோட பர்சனல் ஸ்ட்ரென்த்தை பத்தி கேட்கல, ஒர்க் ரிலேட்டடா உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டேன்.
நீங்க என்ன ஒர்க்கு கொடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நான் என் கண்ணை மூடிட்டு நோ சொல்லிடுவேன் சார்.
சரி, அப்ப வீக்னஸ்?
சார், வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் லீவ் எடுத்துருவேன் சார். ஏன்னா சனி ஞாயிறு வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது சார். அல்லாம வெள்ளி சனி ஞாயிறு லீவ் எடுத்தனால திங்கக்கிழமை திடீர்னு என்னால் ஆஃபீஸ் வர முடியாதுல்ல, ரொம்ப டயர்டா இருக்கும்ல சார். அதனால நான் திங்கக்கிழமையும் லீவ் எடுத்துருவேன் சார்.
சரிங்க, இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனில இருந்து ஏன் ரிலீவ் ஆனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சார், ஓவர் ப்ரெஷர் சார். வேலைக்கு போனாலே என்னை வேலை செய்ய சொல்றாங்க சார். அதனால தான் நீங்களும் உங்க சம்பளமும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லாம கொள்ளாம வேலையை விட்டுட்டேன் சார்.
சொல்லாம ஓடி வந்துட்டீங்களா? ஏமா, வேலைக்கு போனா வேலை தானம்மா செய்ய சொல்லுவாங்க.
சார், அப்படிலாம் பண்ண முடியாதுல்ல சார்.
சரி, உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க.
சார், 6 மாசத்துல என் இன்ஸ்டால 5 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க சார். என் பின்னாடி 5 லட்சம் குடும்பம் இருக்கு சார்.
சரி, லைஃப்ல உங்களுக்கு நெக்ஸ்ட் பிளான் என்னங்க?
நெக்ஸ்ட்லாம் எதுவும் பிளான் இல்லை சார். நெக்ஸ்ட் மந்த் கோவா போறேன், அதுதான் இப்ப பிளானே. அதனால தான் நான் இப்பயே வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த் நீங்க கொடுக்குற சேலரியை வச்சு தான் கோவா ட்ரிப்புக்கு பிளான் பண்ணணும்.
அப்போ கோவா போறதுக்காக தான் இங்க வேலைக்கே வந்திருக்கீங்க.
ஆமா சார். சார், அப்புறம் ஒரு டவுட்டு, நெக்ஸ்ட் மந்த் எந்த டேட்ல நீங்க சேலரி கொடுப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் கோவா ட்ரிப் போறதுக்கு பிளான் பண்ண முடியும் சார்.
ஹலோ, நான் இன்னும் உங்களுக்கு வேலையே கொடுக்கல.
அப்ப முதல்ல வேலை கொடுங்க சார். அப்பதான் நம்ம சேலரி டேட்லாம் கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
அதை தான் நான் இன்னும் கன்ஃபார்மே பண்ணலையே.
அப்ப கன்ஃபார்ம் பண்ணுங்க சார்.
முருகா, என்னை ஏன் இன்னைக்கு சோதிக்கிற?
சரிம்மா, ஒரு 2 மினிட்ஸ் இருங்க, நான் பிளான் பண்ணிட்டு வரேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க, ரெஸ்ட் ரூம் ஏதாவது வரும்ல, போயிட்டு வாங்க சார். நான் இங்க வெயிட் பண்றேன் சார், போயிட்டு வாங்க. ஏ ஏ ஏ எங்கடா எங்கடா இப்படி இப்படி.
ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் மினி மினிட்டியா கேம் சார் விளாண்டுட்டு இருக்கேன் சார்.
மினி மில்டியாவா?
டெய்லி 11 மணிக்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துருவாங்க, நான் விளையாட ஆரம்பிச்சிருவேன் சார்.
அப்போ டெய்லி வேலைக்கு வந்தாலுமே இந்த கேம் விளையாடுவீங்களா?
கண்டிப்பா சார்.
ஓகே, அப்போ ஒரு டீல். நீங்க இனிமேல் டெய்லி 11 o'clock இந்த கேம் விளையாட மாட்டேன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க?
சார் என் ஃப்ரெண்ட்ஸை ஹேட் பண்ணிட்டு இந்த வேலையை நான் செய்யணும் எனக்கு அவசியமே இல்லை சார். இந்த வேலையை வேணா நான் போயிட்டே இருப்பேன் சார்.
ஹலோ ஹலோ பிரியா, ஒரு நிமிஷம் உட்காருங்க, நான் இந்த வேலை உங்களுக்கு கொடுக்குறேன்.
Thank you sir. அப்ப சேலரி டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா
நாளைக்கு வாங்க, நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சார்? நாளைக்கு நான் வெளியே போற பிளான் இருக்கு, நான் நாளை வச்சு வந்து ஜாயின் பண்ணிக்கட்டுமா?
ரெஸ்பான்சிபிளே இல்லாத 2K kid ஒன்னைய ரெஸ்பான்சிபிளா இந்த 90s kids owner மாத்தி காட்டுறமா. பிரியா, இந்த ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்கு, இது முடிச்சிடுறீங்களா?
இப்பதானே சார் வந்திருக்கேன், ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டும் சார். வந்தோடனே என்ன சார் ப்ராஜெக்ட்?
சரி ஓகே. பிரியா, இப்போ இந்த ப்ராஜெக்ட் முடிச்சிடுறீங்களா?
சார் 11 மணி காஃபி சாப்பிட்ற டைம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாமா?
ஓ, டீ டைமா? சரி ஓகே, அப்புறம் பார்க்கலாம். பிரியா, இப்போ அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிடுறீங்களா?
Half an hour lunch time வரப்போகுது சார், லஞ்ச் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். ம்
சரி ஓகே, வேலைக்கு புதுசுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பிரியா, இந்த ப்ராஜெக்ட்டு
சார் இப்பதானே சார் சாப்பிட்டு வந்திருக்கேன், அப்புறமேல பார்ப்போம் சார்.
என்ன தூங்கிட்டாங்க? பிரியா, என்ன பிரியா ஆபீஸ் டைம்ல கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம தூங்கிட்டு இருக்கீங்க? சரி, இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு விடுங்க, இன்னைக்கு ஈவினிங் சப்மிட் பண்ணணும்.
சார் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு போற டைம் ஆயிடுச்சு சார். ஒரே தான் நாளைக்கு பார்க்கலாம் சார். தலை வேற வலிக்குது சார்.
உங்களை வச்சுக்கிட்டு எனக்கு தான் தலைவலி. பேசாம நான் கம்பெனியை மூடிட்டு எங்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்துடலாம் போல. என்ன பிரியா ட்ரெஸ் இது? ஆபீஸ்க்குள்ள இது பிரைட் மாதிரி வந்திருக்கீங்க.
சார் கருத்த மச்சான் ரீல்ஸ் பண்ண போறேன் சார், அதான் சார்.
கருத்த மச்சானா?
ஆமா சார்.
ஆபீஸ்க்கு வேலை செய்ய வந்தீங்களா, ரீல்ஸ் பண்ண வந்தீங்களா?
என்ன சார் இந்த நாட்டுல ஒரு பொண்ணுக்கு ரீல்ஸ் பண்ண கூட உரிமை இல்லையா? இப்படி இருக்கீங்களே.
பிரியா பிரியா, நான் அப்படி சொல்லல. இது ஆபீஸ் வந்தா நம்ம வேலை தானே பார்க்கணும், அங்க ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே அதுக்கு சொன்னேன்.
போங்க சார், நீங்க உங்க வேலையும். பேசாம நான் ரீல்ஸ் பண்ணியே சம்பாரிச்சுக்குவேன் சார். ரீல்ஸ்லயே லட்சக்கணக்கா சம்பாரிச்சிட்டு இருக்கேன் சார். நீங்களும் உங்க வேலையும்.
ஓ, வேலைக்கு ஆள் கிடைக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் ஆட்டம் போடுறாங்க. பிரியா பிரியா பிரியா, ஒரு நிமிஷம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ரீல்ஸ் பண்ணி முடிச்சுட்டு வேலையை பாருங்க, ஓகேவா?
எங்க சார் போறீங்க? ரீல்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போங்க.
எம்டிமா நானு.
அட சும்மா எடுத்து கொடுங்க சார், இந்தாங்க.
ம் ஆ Priya, அந்த ப்ராஜெக்ட் முடிச்சிட்டீங்களா?
இன்னும் முடிக்கல சார்.
கிளைண்ட்டுக்கு கொடுக்குற டைம் ஆச்சு, இன்னும் முடிக்காம என்ன பண்றீங்க?
சார் எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? என் வீட்டில தான் சார் பிரச்சனையே.
ஏமா வீட்டுல பிரச்சனைனா நான் என்னம்மா பண்ண முடியும்? இங்க எனக்கு வேலை நடக்கணும்ல.
யார் எப்படி போனா பரவாயில்ல, உங்களுக்கு உங்க வேலை முடிஞ்சா போதும் இல்ல சார்?
இங்க சேலரின்னு ஒண்ணு வாங்குறோம்ல, அதுக்கு கொஞ்சம் வேலை செய்யணும்ல.
நீங்க சம்பளம் கொடுத்தா உங்களுக்கு என்ன நான் அடிமையா? நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணுமா? ஐயோ, வீட்டுக்கு போனாலும் ப்ரெஷர், வேலைக்கு வந்தாலும் என்ன வேலை செய்ய சொல்றீங்க. எனக்கு ஒரே ப்ரெஷரா இருக்கு சார். பேசாம நான் சாக போறேன் சார்.
இதை பாருங்க பிரியா, நம்ம வேலைக்கு வரோமா?
ம்
வேலைக்கு வர்றதுக்கு சம்பளம்னு ஒண்ணு கொடுக்குறாங்களா?
ம்
அந்த சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம இந்த கம்பெனிக்குன்னு ஒரு வேலை செய்யணுமா?
ம்
அந்த வேலை செய்யலைன்னா நீ ஏன் வேலை செய்யலைன்னு கேட்க தானே செய்வோம்.
சார் நீங்க கேட்கறதுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது சார். எங்க அப்பா கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன். நீங்களா கேட்டா நான் பதில் சொல்லணுமா?
உன் குடும்பத்துல பிரச்சனைனா நான் என்னம்மா பண்ண முடியும்?
சார் ஓனர்னா எம்ப்ளாயோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கணும் சரிங்களா? அவங்கள நல்லா பத்திரமா பாத்துக்கணும். அவங்க தான் சார் உண்மையான ஓனரு. எப்ப பாரு வேலை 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 சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு.
நீங்க முதல்ல கம்பெனிக்கு ஏதாவது செஞ்சாதானமா கம்பெனியும் உங்களை பத்திரமா பாத்துக்கும்.
என்னை யாரும் பாத்துக்க வேணாம், என்னைய பாத்துக்க எனக்கு தெரியும்.
உன்னையெல்லாம் வேலைக்கு வச்சதுக்கு நான் தான் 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 சாகணும், நான் தான் சாகணும், நான் தான் நான் தான் சாகணும்.
என்ன சார் இப்படி சைக்கோ மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க? ஐயோ, சைக்கோ கிட்ட என்னால வேலை செய்ய முடியாது. நான் முதல்ல ரிசைன் பண்றேன்ப்பா, எனக்கு இந்த வேலையே வேணாம். ஐயோ என்ன இப்படி டார்ச்சர் பண்றியா? ஐயோ.
நான் டார்ச்சர் பண்றேனா? நான் சைக்கோவா?
ஹலோ சார், நான் பிரியா பேசுறேன்.
தெரியுது, சொல்லுங்க பிரியா.
சார் 2ஆம் தேதி கண்டிப்பா சம்பளம் கொடுத்துருவீங்களா சார்?
ஏமா அது கேட்கிற நேரமாமா இது?
சார் சொல்லுங்க சார். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கான்ஃபரன்ஸ் கால்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கோவா வரேன்னு சொன்னா நம்பவே மாட்டேங்கிறாங்க.
2ஆம் தேதி சத்தியமா சம்பளம் கொடுத்துருவேம்மா.
ஏய் கேட்டீங்களா? கோவாக்கு பிளான் பண்ணுங்கடி.
போதுமா, போனை வச்சுட்டு போய் தூங்குமா.
ஒரு முக்கியமான விஷயம், 3ஆம் தேதி 4ஆம் தேதி 5ஆம் தேதி 6ஆம் தேதி லீவு சார். ஏன்னா நான் கோவா போயிருவேன்ல, அப்போதைக்கு சொன்னா நீங்க ஏதாவது தப்பா நினைச்சீங்க, அதான் நான் இப்பயே சொல்லிட்டேன். லீவு சார், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்க சார், வைக்கிறேன். Good night sir.
போனை வைமா.
என்ன மாமே?